ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு. ஐயோ ஐயோ, இப்போ என்ன பண்றது ஏது பண்றது? நமக்கு இருக்குதுல்ல. ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தேன். இந்த பாட்டியை பார்த்தா காய்ஸ் என்னை சுத்தி ஏதோ நடக்கிற மாதிரியே இருக்குது காய்ஸ். காய்ஸ் எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல. கிழவி இன்னும் நடிச்சிட்டு இருக்கியா?
அடி என்னடி இந்த கிழவிலாம் சொல்ற? அப்படிலாம் சொல்லாதடி, ஒழுங்கா ஆன்ட்டின்னு கூப்பிடு. என்னை பார்த்தா உனக்கு என்ன பாட்டி மாதிரி தருதாடி? இது மாதிரிலாம் சொல்றதை கேட்டா என் ஃபாலோவர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க?
ஃபாலோவர்ஸா? கிழவியே நீ இன்ஸ்டாகிராம்ல யூஸ் பண்றியா?
ஏன் நான் யூஸ் பண்ண மாட்டேனா? எனக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க இன்ஸ்டால.
ஒன் மில்லியனா?
ம்
அடுத்து நம்மளும் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கோம். சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. கிழவிக்கு நம்மளுக்கு வித்தியாசமே இல்லாத மாதிரி போயிடுச்சு.
அடே அதுக்கெல்லாம் ஒரு மகராசி வேணும்.
ஆ
உன்ட்டு அந்த ராசி இல்லைன்னு பார்த்தாலே தெரியுது. வந்துட்டா இவர் என்ன காப்பாத்துறேன்னு விளாக் போடுறதுக்கு வேற வேலையே இல்லை. இப்படி சொல்லி கிளம்பிக்குவீங்க, பெரியவங்களை காப்பாத்துறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பாடி பாடி பாடி.
எப்ப காலம் எங்க போயிட்டு இருக்குனே தெரியலையே.
ச்சே, நானே கண்டென்ட்டுக்காக அங்கே செத்த மாதிரி நடிச்சுன்னு இருக்கிறேன். இல்லை இவ வேற வந்து தொல்லை பண்ணிட்டா மனுஷனை. டேய் பையா, டேக் ஆஃப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல டேக் போடுறான். என்னடி முறைக்கிற முறைக்கிறா?
என்னையே அடிச்சிட்டல. நான் யாருன்னு தெரியுமா? எனக்கு பின்னாடி ஆயிரம் பேர் இருக்காங்க. கூப்பிட்டா சும்மா சட்டு சட்டுன்னு வந்து உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடுவாங்க.
கூப்பிடுற யார கூப்பிடுறியா? நானும் இந்த ஏரியா தான் எவன் வரான் நானும் பாத்துறேன். லூசு. ஏய் என்னடி முன்னது நோண்டின்னு இருக்க?
ஆ, உனக்கு அப்படி தெரியணும்னா இன்ஸ்டா ஐடியா போய் பாரு.
என்ன ஐடி சொல்லி தொலை.
கட்ட பிசாசு. சே காய்ஸ், நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தேன். ஒருத்தி என்னைய இடிச்சிட்டான். அவளை நல்லா கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துங்க. முடிஞ்சா வாயில வந்ததுல வண்ண வண்ணமா கேளுங்க, சும்மா விட்டுறாதீங்க.
ஏய் என் கூட தானடி இருந்த, இந்த வீடியோ எப்படி எடுத்த?
அதெல்லாம் டான் டான் அப்லோட் ஆயிடும்.
இன்ஸ்டாகிராம் பைத்தியமா நீ? உன்கிட்டலாம் போய் வச்சுக்கிறேன். என்ன சொல்லு, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
சத்தம் போட்டி. இந்த மாதிரி ஆளுங்க பார்த்து பயப்படுற அளவுக்கு இந்த இன்ஸ்டா செலிபிரிட்டி நல்லா வளர்ந்துருக்கா.
ஹலோ
சொல்லுடி செலிபிரிட்டி, இப்பதான் ஞாபகம் வந்துச்சு எங்களெல்லாம்.
ஏன்டி நீ வேற கடுப்பேத்துற? சே, ஏ உங்ககிட்ட ஐம்பது ரூபா இருந்தா கொஞ்சம் தாடி, திருப்பி ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
அத்தானே பார்த்தேன், என்னடா அதிசயமா ஃபோன் பண்றாளேன்னு சொல்லிட்டு. காசுக்காக தானா? நானே காசு இல்லாம பஸ்ஸு கூட இங்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து இருக்கிறேன். இவ வேற ஃபோன் பண்ணிட்டா. வைடி பஸ் போனத்தோ.
என்ன இவ்வளவு இப்படி சொல்லிட்டான்? இப்போ என்ன பண்றது?
ஏங்க ஏங்க ஏங்க, நீங்க இன்ஸ்டா செலிபிரிட்டி தானே?
ஆமாங்க.
ஐயோ, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்க.
Thank you thank you.
என்னங்க இந்த பக்கம்?
இல்லை சும்மா அப்படியே வந்தேன்.
உங்க வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க, சூப்பரா வீடியோஸ் பண்றீங்க.
தேங்க்யூங்க.
வரீங்களா டீ குடிக்க போலாம்?
டீயா? ஐயோ, பசியில இருந்த எனக்கு பாலை வாத்திட்டா.
என்னாச்சுங்க?
நான் வரேன், ஆனா நீங்க எனக்கு ஒரு பப்ஸ் வாங்கி தரணும்.
பப்ஸ் தானே வாங்கிட்டு வந்துருவோம் வாங்க.
ஆமா, ரொம்ப thanks.
ம், நல்லா இருக்குல்ல?
ஆ சூப்பரா இருக்கு.
ம், அப்புறம் இன்ஸ்டால நல்லா வருமானம் வரும் போலயே.
ஆ ஆ வருது வருது.
ம் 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 இருங்க, போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் இந்தாங்க. ஆ ஆ ஓ
ம் ஆ சரிங்க, நான் குடிச்சதுக்கு நான் காசு கொடுத்துட்டேன், நீங்க குடிச்சதுக்கு காசு கொடுத்துட்டு வாங்க.
ஆ என்னது, நான் காசு கொடுக்கணுமா?
ஆமா, பின்ன என்ன, நீங்க தான் தரணும், நானா தருவேன்?
அது மட்டும் முடியாதே.
ஏன் முடியாது?
காசு இல்ல.
சீ, என்னது காசு இல்லையா? ச்சே, அதான் இன்ஸ்டா நல்லா தானே காசு வருது, அதெல்லாம் எடுத்து கொடுத்தா என்ன உங்களுக்கு? இவ்வளவு கஞ்சித்தனமா இருக்கிறீங்க.
எங்கங்க காசு வருது அப்படின்னு நீங்க தான் சொல்லிக்கணும். ஆனா உண்மையிலுமே பார்த்தா நாங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயா பேயா பிச்சை எடுத்துன்னு இருக்கோம். ஆமா.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. காசு இல்லாம ஓசில டீ குடிக்க வந்தியாடி? உன்னை காசு தந்துருன்னு பாக்குறியா? கொடுத்தா கூட இல்லைன்னா இங்க போ டீ காப் கழுவி விட்டா.
ஒரு பத்து ரூபா. இன்னைக்கு இந்த கடை தான் டீ டம்ளர் கழுவுனா அது யாரால தான் மாத்த முடியும்? ஹலோ காய்ஸ், நான் உங்க அம்மு.
ஹலோ.
இன்னைக்கு நான் என்ன டிப்ஸ் தெரியுமா கொண்டு வந்திருக்கேன்?
ம்
நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தியாகவும் க்ளோவாகவும் இருக்கிறதுக்காக சில டிப்ஸ்லாம் சொல்ல போறேன்.
நம்ம மூஞ்சி நிறைய கேவலமா இருக்குது. எப்படியோ இந்த டிப்ஸ்லாம் கேட்டு மூஞ்சி க்ளோவா ஆக்கிட வேண்டியதுதான்.
இப்போ இருக்கிறவங்க எல்லாம் அது இது அப்படின்னு போட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அவங்களாவே கெடுத்துக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிற நேச்சுரான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஸ்கின் பல பலன்னு க்ளோவாகவும் செம்ம ஹைலைட்டாகவும் தெரியும்.
ம்
அது உங்களுக்கு தெரியும்னா இந்த ரீலை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணி how is it அப்படின்ட்டு சொல்லுங்கள், நானே உங்களுக்கு சொல்கிறேன்.
அடி, நீ திரும்ப ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு ஒரு வேலையே இல்லையா? அடி, ச்சே, உன் வீடியோலாம் பாக்குற பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும்டி. எப்படி உனக்குலாம் இவ்வளோ லைக் கமெண்ட் வருது? ஒன்றும் தெரியறதே இல்லை. தெரிஞ்சா சொல்லல, நான் அமைதியா இருக்கணும். இதுல கமெண்ட் வேற பண்ணுமா? தூ, எப்படியோன்னு இந்த மூஞ்சியை இது பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சா முடியாது போலயே. கமெண்ட் பண்ணுவோம்.
ஹலோ கைஸ், நான் உங்களுக்கு சூப்பர் ட்ரிக் சொல்ல வந்துட்டேன்.
மீண்டும் மீண்டும் ட்ரிக்ஸா? ச்சே, இன்னைக்கு மட்டும் நீ ஒழுங்கான ட்ரிக்கு சொல்லாம இரு. நீ எங்க இருக்கிறியோ அங்க தேடி வந்து உன்னை அடிப்பண்டி. அதுவும் இல்லாம கமெண்ட் செக்ஷன்ல கழுவி கழுவி ஊத்தி உன்னோட ஐடியா ரிப்போர்ட் பண்றேன் இல்லை மட்டும் பாருடி.
அது ஒன்றும் இல்லை கைஸ், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேங்காய் நார் மாதிரி இந்த என்னோட ஹேர் இப்போ நல்லா சில்கியாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கு. அது எப்படின்னு நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்கிறேன்.
ம், பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா தான் பேசுறா, சொல்லிருவா போல. நம்ப முடியும், அப்படிதான் இருக்குது. கேப்போம்.
இதுக்கான ரீசன் என்னன்னா, நம்ம வெளியில போயிட்டு பொல்யூஷன் அது இதுன்னு சொல்லி நம்மளோட ஹேரை நம்மளாவே கெடுத்துக்கிறோங்க. அதுக்கான ட்ரிக்ஸ்லாம் சொல்ல நான் உங்களுக்கு இருக்கேன், ஓகேவா?
ம், சொல்லு சொல்லு.
அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணுங்க, டிஎம்மும் பண்ணுங்க, நானே உங்களுக்கு அனுப்புகிறேன்.
அடி, நீ இன்னும் திரும்பலையே அடி, இப்படிதான் பண்ணி தெரியும். இந்த போனே வேணாம், ச்சே வேணாம். முப்பதாயிரம் ரூபாய் போன அவ்வளோக்கா நஷ்டம், நம்மளுக்கு தான் நஷ்டம். இந்த இன்ஸ்டாகிராம் இருந்தா தானடா இப்பெல்லாம் டிப்ஸ் வரும். இப்போ பாருங்க, இந்த இன்ஸ்டாகிராம் வேணாடா எனக்கு. அக்கா அக்கா அக்கா, நீங்க அந்த இன்ஸ்டால டிப்ஸ் போடுறவங்க தானே?
ஆமா, நான் தான்.
ம்,
ஏமா அடிச்ச?
ஏன் அடிச்சவா? டிப்ஸ் சொல்றேன்னா ஒழுங்கா சொல்லணும். தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா வாய மூடிடுற. அதான் கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, டிஎம் பண்ணுங்கன்னு சொல்லின்னு மனுஷனை கடுப்பமா ஆகாதா? நான் நம்பி தானடி ஒரு வீடியோ பாக்குறாங்க. நம்ம அப்படி அழகாயில இப்படி அழகாயிலன்னு சொல்லிட்டு உன்னை உனக்கு தெரியுமா தெரியாத அந்த ட்ரிக்ஸ்லாம்?
தெரியாத?
தெரியாதா?
ஆ
தெரியாம எதுக்கு நீ வீடியோ போடுற?
ஏமா அப்படிலாம் பண்ணாதான் நம்மள டிஎம் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, ஃபாலோவும் பண்ணுவாங்க. உங்களை மாதிரி பேக் இருக்கும்போது எத்தனை பேர் இருக்க மாட்டாங்க, அசால்ட்டா ஏமாத்திருவான். ம்
பேக்கா உனக்கு ஃபாலோவர்ஸ்லாம்? நீ மட்டும் தெளிவா இருக்கணும் அர்த்தமா? இனிமே ட்ரிப்ஸ் போடுவா போடுவா போடுவா, அந்த ட்ரிக் இந்த ட்ரிக் போடுவா போடுவா போடு போடு. முதல்ல அக்கௌண்ட் டெலீட் பண்ணுடி. வந்துட்டா ட்ரிப் சொல்றேன்னு. ஹாய் காய்ஸ், நாம இன்னைக்கு யார இன்டர்வியூ எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம குட்ட பிசாசு. Okay ma'am, hi ma'am, how are you?
Hi, who are you?
What?
But mm, uh, I'm fine. Uh, how are you? கேட்க வந்தேன்.
I am fine ma'am. Okay ma'am, உங்க நேம் சொல்லி உங்க செல்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேரு குட்டை, நான் கோயம்பேட்டில் இருக்கேன். என்னோட பொழுதுபோக்கே இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறது தான்.
Super super ma'am, nice. First shooting ஸ்பாட்டை பத்தி சொல்லுங்க மேம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒரு டென் அவுட் ஆஃப் செவன் கொடுப்பேன்.
Why ma'am?
ஒன்றும் இல்லைங்க, க்ரீன் ஸ்க்ரீன் முன்னாடி நடிக்கணும், அதுக்கப்புறம் அவங்க ஏதோ பிஜியை வச்சு எடிட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நான் ten out of seven.
Okay okay ma'am. Next ஷூட்ல ஃபுட்டை பத்தி சொல்லுங்க மேம்.
ஃபுட்டா?
ம்
ஏங்க டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன்.
Why ma'am?
அஹ், என்னங்க சோறு தானே முக்கியம்.
ம்
அது இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்ல சூப்பராக சாப்பாடு இருக்கும். ஒரு மணி ஆச்சுன்னா டானு சாப்பாடு. எந்த வேலையாக இருந்தாலும் அடிச்சு தூக்கி போட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துட்டு அடுத்துதான் மற்ற வேலையே நடக்கும்.
உங்களோட எக்ஸைட்மெண்ட் உங்க ஃபேஸ்லேயே தெரியுது மேம் ஃபுட்டுன்னு சொன்னதும். ம் நெக்ஸ்ட் போயிடலாமா மேம்?
ஆ யா ஷூர்.
ம் நெக்ஸ்ட் கேமராமேனை பத்தி சொல்லுங்க.
கேமராமேனுக்கு டென் அவுட் ஆஃப் ஃபைவ் தான் கொடுப்பேன்.
ஒய் மேம் இவ்வளோ கம்மி ரேட்டிங் கொடுக்குறீங்க?
ம், அதுக்கு பிக் ரீசன் இருக்கு மேம்.
ம்
ம் ஒன்றும் இல்லை, கேமரா ஸ்டாண்டு ஒன்று இருக்கும், கேமரா ஒன்று இருக்கும். ஸ்டாண்டு முன்னாடி மாட்டி விட்டுருவாங்க. கேமராமேன் அங்கே பாட்டு சும்மா பராக்க பார்த்துன்னு இருப்பாங்க. போன வீடியோவில் என்னோட மூஞ்ச பிளர் பண்ணி எடுத்திருக்காப்ல, என்னை அழகாவே காட்ட மாட்டாப்ல. அப்போ எனக்கு கோவம்லாம் வராதா சொல்லுங்க?
வரும் வரும் மேடம், வரும் மேடம்.
ஆ, அப்போ டென் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுத்தது கரெக்டு தானே?
கரெக்ட் தான். நீங்க காம் ஆகுங்க மேம் கொஞ்சம்.
ம் சும்மா அப்படியே நரம்புலாம் துடிக்குது மேடம்.
ஐயோ, தண்ணி குடிக்கிறீங்களா?
It's okay.
ம் okay okay ma'am.
Ah
Next கேட்க போறதா முக்கியமான கொஸ்டின் மேம்.
ஆ கேளுங்க.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சா நம்ம ஆடியன்ஸோட ரேட்டிங் எவ்வளோ நீங்க சொல்லுங்க.
ஆடியன்ஸோட ரேட்டிங்கா டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேங்க.
ம் வாவ், ஏதாவது ரீசன் இருக்குதா மேம் இதுக்கு?
ஆ நிறைய ரீசன்கள் இருக்கு. ஆனா நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னதான் நம்ம வீடியோ எடுத்து போட்டாலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் பண்ண மாட்டாங்க. சரி இந்த வீடியோல என்னாச்சும் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு சொல்றேங்க. அப்பனாச்சும் சொல்லுவாங்க இல்லையா?
நைஸ் ஐடியா மேம். போதும் மேம். ஓகே மேம், லாஸ்டா ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டு இந்த இன்டர்வியூ நம்ம முடிச்சுக்கலாம்.
ஓகே ஷூரா கேளுங்க.
உங்களோட பார்வையில இருந்து ஆங்கர் ஆகிய எங்களுக்கு எவ்வளவு ரேட்டிங் தருவீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ, அது வந்து madam, nothing to say, simply waste.
ம் Madam madam madam, what ma'am madam, sit down please. Why are you saying this word ma'am?
அது ஒன்றும் இல்லை madam, ten out of zero. ஆமாம் அப்படின்னு சொல்லுவேன் நினச்சிங்களா? சும்மா சொன்னேன். ஆனால் ஒரிஜினலாவே ஒரு ஜீரோ தான்.
நாங்களும் ஒரு உண்மையை சொல்லலாமா மேம்?
என்ன உண்மை?
இந்த வீடியோ நாங்க அப்லோட் பண்ண மாட்டோம்.
அப்லோட் பண்ண மாட்டீங்களா? ஐயோ மேடம் மேடம், இப்போதான் என்னோட தனித்திறமையில புடச்சி வெளியில விட்டுருக்கேன். இதை மட்டும் அப்லோட் பண்ணாதீங்க, எனக்கு இருக்க ஃபேன் பேஜ் எல்லாம் போயிடுவாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம் அப்லோட் பண்ணிடுங்க மேடம்.
வாய்ப்பே இல்லை மேம், அப்லோட் பண்ண மாட்டோம். ஏ எல்லாம் ப்ரோ நீங்க டேக் ஆஃப் பண்ணுங்க, எல்லாம் பேக் பண்ணுங்கப்பா போலாம்.
ஐயோ மேடம் மேடம் மேடம், என்ன மேடம் இதெல்லாம்?
சும்மா சொன்ன மேடம், நீங்க இப்படி கெஞ்சிரன்னு சொல்லிட்டு தான் கேமரால வீடியோ எடுத்துட்டு வந்தோம். இதையும் அப்லோட் பண்ணனா வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு நல்ல வியூஸ் போகும் இன்ஸ்டால. Take okay, cut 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 cut.
இனிமே நான் எந்த இன்டர்வியூக்குமே வர மாட்டேன்.
ஐயோ மேடம் மேடம் மறைச்சு வாங்க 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 மேடம், வாங்க.
என்ன?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லிட்டு போங்க.
கொடுத்த பத்தாயிரம் ரூபாய்க்கு இதை வச்சு சொல்லியா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
Bye bye bye. Take okay, cut cut cut.